எல்லாருக்கும் வணக்கம். ஹெர்பல் ஷாம்பு மேக்கிங் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஷியக்காய் ஹெர்பல் ஷாம்பு தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். Shampoo base, D M water, vegetable glycerin, இதுக்காக ஃப்ராக்ரன்ஸ், அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட் கப்புங்க. இதுக்கு தேவையாக இருக்கிற ஹெர்பல் பவுடர், ஷியக்காய் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஷியக்காய் பவுடர் வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஷாம்பு வந்து பண்ண போகிறேன். ஹண்ட்ரட் எம்எல் ஷாம்பு பேஸுக்கு வந்து நம்ம டுவெண்ட்டி கிராம் வந்து ஷீயக்காய் பவுடர் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்கேலில் அளந்து எடுத்துக்கோங்க. சிலருக்கு வந்து இந்த மாதிரி பாத்திரம் வச்சு வெயிட் போட தெரியலன்னா ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணுங்கள். அப்போது மைனஸ் ஆகிடு, நம்ம வெறும் வந்து ஹெர்பல் மட்டும் உங்களுக்கு வெயிட் வந்து கரெக்டாக காட்டும், சரிங்களா? இதே மாதிரி ஜூஸ் மெத்தட்லேயும் ஷாம்பு பேஸ் வந்து ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துகிட்டு அதுக்கு ஹெர்பல் பவுடர் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி, அதாவது ஜூஸ்லேயும் நீங்கள் வந்து டுவெண்ட்டி எம்எல் எடுக்கணும், சரிங்களா? இப்போது ஹெர்பல் பவுடர் வந்து டுவெண்ட்டி கிராம் நான் மெஷர்மெண்ட் பண்ணி சைடில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம டிஎம் வாட்டர் வந்து அதே டுவெண்ட்டி எம்எல் வந்து சேர்க்கணும். எவ்வளோ ஹெர்பல் எடுக்கிறீங்களோ அதே ஈக்குவல் வந்து டிஎம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் பாயில் பண்ணி எடுக்கணும். பாயில் பண்ணும்போது கட்டி ஆகிடுச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் டிஎம் வாட்டர் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து டிஎம் வாட்டரையும் ஷியக்காய் பவுடரையும் ஈக்குவல் அளவு எடுத்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ பாயில் பண்ணுறேங்க. இது வந்து கட்டி ஆகும், கொஞ்சம் வந்து கட்டி ஆகும். ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் பாயில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பாயில் பண்ணும்போது எல்லா ஹெர்பலுக்குமே நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க, சரிங்களா? டூ மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் இது பண்ணால் போதும். ரொம்ப வந்து கட்டி ஆகுது சிஸ்டர், எனக்கு வந்து த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ்லேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட நீங்கள் டிஎம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்குன்னா நீங்கள் விட்டுருங்க. இந்த மாதிரி ரெடியான பிறகு நல்ல சூடெல்லாம் ஆறின பிறகு நீங்கள் வந்து ஷாம்பு பேஸோட மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து ஹண்ட்ரட் எம்எல் நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி ஷாம்பு பேசஸ் வந்து எடுத்திருக்கேன். ஷாம்பு பேசஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து பேர்ல் ஷாம்பு பேசஸ் நான் சொல்லியிருந்தேன். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற ஷாம்பு பேசஸ். இதுக்கும் கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் வரும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா. இதில் ரெண்டுமே நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கும். ஆனால் கலர் மட்டும் இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், அது வந்து ஒயிட்டாக இருக்கும், கிளிட்டராக இருக்கும், அவ்வளோதான். இப்போது ஹண்ட்ரட் கிராம் வந்து நான் ஷாம்பு பேஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து டுவெண்ட்டி கிராம் நம்ம ஷீயக்காய் வந்து பாயில் பண்ணி எடுத்ததை சேர்க்குறேன், சரிங்களா? இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு மிக்ஸ் ஆகலை அப்படின்னா இந்த பிளண்டர் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் வரும்னா, வெஜிடபிள் கிளிசரின் வந்து மாய்ஸ்சரைசிங்காக இருக்கிறதுக்காக vegetable glycerin two M L, hundred M L soap base வந்து நம்ம சேர்க்குறதால டூ எம்எல் வந்து ஷாம்புக்கு வந்து சேர்க்குறோம், சரிங்களா? கூட ஸ்மெல்லுக்காக நம்ம ஃப்ராக்ரன்ஸ் சேர்க்குறோம். டீ த்ரீ ஆயில் அப்படின்ற இந்த ஃப்ராக்ரன்ஸ் தான் நான் இப்போ சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் க்ரீன் கலராக இருக்குது, பிரச்சனை இல்லை. அது வந்து ஃப்ராக்ரன்ஸ் வந்து சிலது வந்து கலராக கிடைக்கும். அது ரெண்டு ட்ராப்ஸ் வந்து சேர்க்குறேன், சரிங்களா? இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டும் மெத்தடும் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி இதை வந்து கஸ்டமருக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுடைய ஓன் யூஸ்க்காகவும் உங்களுடைய ஃபேமிலிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹெர்பல் ஷியக்காய் ஷாம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே நீங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து ப்ரொவைட் பண்ணலாம். இந்த ஷாம்பு வந்து ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கண்டெய்னர் வந்து ஹோல்சேலாக வாங்கிக்கோங்க.